Welcome to Filmy Spectrum. Heartbeat சீரீஸில் வர தீபாக்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸே இருக்குன்னு சொல்லலாம். தீபான்றதை விட ரீனான்னு சொன்னால் தான் இவங்க எல்லாருக்கும் தெரியும். இப்போ இவங்க இன்ஸ்டாவில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதை பார்த்தோன்னே பகீர்னு ஆயிடுச்சு. அது என்னன்னா, ஜென்ரலாக இந்த சீரியல்லாம் விட்டு போகும்போது போடுவாங்க, கூட நடித்த ஆக்டர் டேரக்டருக்கு எல்லாம் ரொம்ப தேங்க்ஸ்ன்னு. இவங்க ஏன் இப்போ போட்டிருக்காங்கன்னா, தெலுங்கு மூவியில் இவங்க ஹீரோயினாக கமிட் ஆயிருக்காங்க. ரவி தேஜாவோட அண்ணன் பையன் தான் ஹீரோவாக நடிக்கிறாரு. ஸோ நம்ம தீபாக்கு தெலுங்கு மூவியில் ஹீரோயின் சான்ஸ் கிடைச்சாச்சு. கூடிய விரைவில் நம்ம ஒரு பிக் ஸ்க்ரீனில் அவங்கள பார்க்க போகிறோம். என்னதான் அது ஹாப்பியாக இருந்தாலும் அதுவும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சீரீஸ் முடிய போகிறது நினச்சா சீரீஸ் முடிக்கிறாங்களா இல்லை ரீனாவை மாற்றுறாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போதைக்கு ஃபிஃப்டி ஃபோர் எபிசோட் போயிருக்கு. ஹண்ட்ரட் எபிசோட் கண்டிப்பாக எடுப்பாங்க. அப்படி மாற்றினா உங்களில் எத்தனை பேர் ரீனாவை மிஸ் பண்ணுவீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
Pickleball athlete pick up எல்லாமே.
பாயிண்ட் இருக்கு. Easier to play because அந்த அளவுக்கு ஸ்பீட் அடிக்க
correct
சார் காப்பாத்துங்க சார், கழுத்தை நெரிக்கிறாங்க எங்க அம்மா.
முடியாது.
அம்மா பண்ணலாம்ல?
அம்மா பண்ணலாம். அம்மா மட்டும்தான் அலௌடு.
ஐயா ஐயா.
அம்மா மட்டும்தான் கழுத்தை நெரிக்கலாம்.
ஏய் அர்ஜுன், கேட்க மாட்டியாப்பா?
ஓய்.
ஆமா, பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம்.
ஆ.
உன்னை மன்னிக்கவே மாட்டேன். என்ன பேசணும் அர்ஜுன்?
இப்ப இந்த டயலாக இந்த டயலாக சிரிச்சு பேசுங்க.
செப்பு. என்னடா அர்ஜுன், என் வாய்ஸ் ரொம்ப கேவலமா இருக்கும்.
ஏய், பரவாயில்ல, நீங்க கொடுங்க. அப்படியே நீங்க பேச பேச நான் அப்படியே எடுத்துடுறேன்.
ஏய்
ஓகே, சிரிச்சு பேசுங்க.
அர்ஜுன், டபிள்யூபிசி கவுண்ட் அதிகமா இருக்கு அர்ஜுன், எனக்கு என்ன பண்றதுனே தெரியல அர்ஜுன்.
ஆ, இப்ப அழுதுட்டு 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 வருத்தமா?
அது அந்த பிரீத்தம் சார் வேற எங்க போனானே தெரியல அர்ஜுன்.
ஆ சரி, இப்ப வருத்தமா?
அதே வருத்தமா தான்.
ஓ, அது வருத்தமா, சாரி.
ஐயோ கொஞ்சம் ஸ்மைல் ஒன்று பார்த்தோன்னே எனக்கு ஸ்டைல். பிரீத்தம் சார் வேற எங்க போனானே தெரியல அர்ஜுன்.
இது என்னவா பண்றீங்க?
ஆ வருத்தமா.
வருத்தம். ஓகே ஓகே, வருத்தமா,
பிரீத்தம் சார் வேற எங்க போனான்னு தெரியல அர்ஜுன். கால் பண்ணா எடுக்க மாட்டார். நீ தான் சிஇஓ ஆச்சு, ஏதாச்சும் சொல்லு. அப்புறம் எதுக்கு சிஇஓவா இருக்க?
கோவமா?
ஏய் லூசு பயலே, சிஇஓ நீ தானடா. ஒழுங்கு மரியாதை அந்த பிரீத்தம் சார் கால் பண்ணி வர சொல்லு. இல்லனா ரதி மேம் கிட்ட தான் போவேன், எங்க அம்மா கிட்ட தான் போவேன். அப்புறம் வந்து அந்த பிரீத்தம் சார் கிட்ட சண்டை போட்டானா உன்னதான் கேட்பேன். இங்க பாருங்க, இந்த கண்ணுக்கு மூக்குக்கெல்லாம் ஜூம் வச்சா அடிச்சு வெளுத்துருவேன்.